ரொரன்ரோ வாழ் மக்களின் திடீர் முடிவு தப்பித்துக் கொள்ள எடுத்துள்ள நடவடிக்கை. கனடாவின் ரொரன்ரோ நகரை விட்டு பலர் வெளியேற முயற்சிப்பதாக புதிய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரொரன்ரோ பெரும்பாக்க பகுதியில் வாழும் மக்கள் அங்கு வீடு கொள்வனவு செய்வதில் நிலை வரும் சிரமங்கள் காரணமாக இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர். நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. கொள்வனவு இயலுமையினை கொண்ட நகரங்களில் வீடு கொள்வனவு செய்ய ரொரன்ரோ நகரவாசிகள் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் தொள்ளாயிரம் கனேடியர்களிடம் இது தொடர்பில் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. வீடுகளை கொள்வனவு செய்யக்கூடிய நகரங்களில் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கு அல்லது தொலைவிலிருந்து பணியாற்றக்கூடிய தொழில்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பதாக தெரிய வந்துள்ளது. வீடுகள் குறைந்த விலையில் காணப்படும் நகரங்களை நோக்கி ரொரன்ரோ பிரஜைகள் நகர்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் செலவு கூடிய நகரங்களில் இருந்து செலவு குறைந்த நகரங்கள் நோக்கி நகர்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.